ஒரு போட்டோவை டிசைன் பண்றதுக்கு டிசைனர் போய் கேட்டோம்னா நிறைய சார்ஜ் பண்ணுவாங்க. முக்கியமா ப்ரொஃபஷனலா ரெடி பண்ணோம் அப்படின்னா அதிக சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் போட்டோவை நம்ம ஈஸியா டிசைன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈஸியா டிசைன் பண்ணலாம். இதுக்கு நாலேஜ் தேவையா? நாலேஜும் தேவையில்லை. ஜஸ்ட் prompt தெரிஞ்சா போதும் அப்படின்னு நினைப்பீங்க. ப்ராம்ப்ட்டும் தேவையில்லைங்க. அந்த ப்ராம்ப்டை கூட ஈஸியா ஜென்ரேட் பண்ண முடியும். அது எப்படிங்கிறதா நான் இந்த வீடியோல டீட்டெயிலாக சொல்றேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்மளுடைய போட்டோவை பாஸ்போர்ட் சைஸுக்கு நீங்க பிரிண்ட் எடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, அதுவும் ப்ரொஃபஷனலா பாஸ்போர்ட் சைஸை வந்து கிரியேட் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, உங்களுடைய போட்டோவை செல்ஃபி எடுத்துக்கோங்க. அதை வந்து three point five into four point five சிஎம்க்கு crop பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா நிறைய போட்டோஸ் வரும். அதுல உங்களுக்கு எந்த டைப் ஆஃப் போட்டோ பிடிச்சிருக்கோ அந்த போட்டோவை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ இங்க டிஸ்பிளேல ஒரு லிங்க் காமிச்சிருப்பேன், அதாவது Nano Panana A I தான். இதை ஓபன் பண்ணுங்க. இப்போ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்க இல்லையா, அந்த ஸ்கிரீன்ஷாட்டை இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிட்டு இப்போ டிஸ்பிளேல ஒரு prompt மட்டும் காமிச்சிருப்பேன். இந்த prompt இதே இடத்துல டைப் பண்ணிட்டு சென்ட் பண்ணுங்க. இப்போ இந்த போட்டோவை எப்படி ப்ரொஃபஷனலா ரெடி பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏஐ வந்து ஒரு prompt கொடுக்கும். இப்போ இந்த ப்ராம்ப்டை நீங்க என்ன பண்ணிக்கோங்க, காப்பி பண்ணிக்கோங்க. ஆகவே நீங்க இதுல நியூ சாட் ஓபன் பண்ணிட்டு உங்களுடைய போட்டோவை இந்த இடத்துல அப்லோட் பண்ணிட்டு காப்பி பண்ணீங்களா prompt, அதை வந்து இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிட்டு சென்ட் கொடுங்க. ஆட்டோமேட்டிக்கா ப்ரொஃபஷனல் போட்டோவா உங்களுக்கு ஏஐ மூலமா ஜென்ரேட் பண்ணிடும். அதுக்கப்புறம் இந்த போட்டோவை ஈஸியா வந்து பிரிண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரொஃபஷனலா உங்களுக்கு எந்தெந்த போட்டோஸ் எல்லாம் டிசைன் பண்ண விருப்ப போறீங்களோ அதெல்லாம் இதே மாதிரி யூஸ் பண்ணி நிறைய போட்டோவை டிசைன் பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த நாலேஜும் தேவையில்ல, prompt கூட ஈஸியா ரெடி பண்ணிக்கலாங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நிறைய பேத்துக்கு தெரியாத இந்த தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க நம்முடைய Tech Wonder page வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.